ஓம் ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். உலக உயிர்களை படைத்தவர் பிரம்மனாக இருக்கலாம், ஆனால் உங்களை படைத்தவர் தாயார்தான். எனவே அவரும் ஒரு கடவுளே. மாதா பிதா குரு தெய்வம் வரிசையில் மாதாவை முதலில் வைத்தார்கள். மாதாவிற்கு காரக உறவான சந்திரன், சந்திரனே மாதாவுக்கு காரக உறவாக அமைகிறார். சந்திரன் உடல் மற்றும் மனதிற்கு காரகன், மனோகாரகன். மன வலிமை பெறணும்னா சந்திரன் நல்ல நிலைமையில இருக்கணும். 27 நட்சத்திரங்களில் சந்திரன் பயணிப்பதையே அவரவர் பிறந்த ஜென்ம நட்சத்திரமாக கூறுகிறோம். ஆகவே அந்த பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு வர ராசி தான் ஜென்ம ராசியாகவும் கூறுகிறோம். அந்த ராசிக்குரிய கோயில்களுக்கு சென்றால் வழிபாடு செய்யும்போது அவங்க பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு அந்த ராசிக்குரிய கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்யும்போது மன வலிமை பெற்று முன்னேற்றம் காணலாம். 12 ராசிக்காரர்களும் வழிபட வேண்டிய ஸ்தலங்கள். மேச ராசிக்காரர்கள் ஸ்ரீ ராமேஸ்வரம் அண்ணாமலையார் திருவானைக்காவல் ஈஸ்வரர். ரிஷபராசிக்காரர்கள் ஸ்ரீ வேங்கடநாதர் அன்னை மீனாட்சி. மிதுன ராசிக்காரர்கள் பழனி முருகன் சுவாமிமலை முருகன். கடகராசிக்காரர்கள் ஸ்ரீ ராமேஸ்வரம் காஞ்சி காமாட்சி அம்மன் ஏகாம்பரேஸ்வரர். சிம்ம ராசிக்காரர்கள் சிதம்பரம் நடராஜர் ஸ்ரீ வாஞ்சியம்மன். கன்னி ராசிக்காரர்கள் திருக்கழுக்குன்றம் கன்னியாகுமரி அம்மன் சமயபுரம் மாரியம்மன். துலாம் ராசிக்காரர்கள் திருத்தணி முருகன் ஸ்ரீ காளஹஸ்திநாதர். விருச்சிக ராசிக்காரர்கள் ஏகாம்பரேஸ்வரர் பட்டீஸ்வரம் துர்க்கை அம்மன் பிரான்மலை மகாலட்சுமி. தனுசு ராசிக்காரர்கள் மயிலாடுதுறை மயூரநாதர் கூத்தனூர் சரஸ்வதி தேவி ஸ்ரீ வைத்தீஸ்வரர். மகர ராசிக்காரர்கள் ஸ்ரீ நடராஜர் சிதம்பரம் திருச்செந்தூர் முருகன் ஸ்ரீ ஐயப்பன். கும்பராசிக்காரர்கள் ஸ்ரீ தேவிப்பட்டினம் ஸ்ரீ வேங்கடநாதர் பத்மாவதி தாயார். மீன ராசிக்காரர்கள் வைத்தீஸ்வரன் கோயில் ராமேஸ்வரம் ஸ்ரீ ராமநாத சுவாமி. ஆக 12 ராசிக்காரர்களும் தொடர்ந்து இத்தலங்களுக்கு சென்று வழிபட வாழ்வில் நல்லதொரு முன்னேற்றம் காணலாம், மன வலிமை பெறலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.